என் செல்ல குழந்தையே, மீண்டும் ஒரு அதிசக்தி வாய்ந்த பதிவில் இந்த வராகியானவள் உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இன்று ரத சப்தமி, அதாவது சூரிய பகவானை வழிபட்டு பலவிதமான நன்மைகளை பெறுவதற்குரிய நாள். என் குழந்தையே, இன்று இரவுக்குள் அல்ல, இன்று மாலை சூரியன் மறைவதற்குள் அம்மா சொல்கின்ற இந்த ஒரு நாமத்தை நீ சொல்லிவிட வேண்டும். என் தங்கமே, இன்றைய நாள் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத நாளாக இருக்கும். என் தங்கமே, இன்று காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரையிலான காலம் ராகு கால நேரம். இந்த நேரம் தவிர்த்து மற்ற நேரங்களில் ரத சப்தமி வழிபாட்டினை நீ மேற்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அதிகாலையில் வழிபடுவது சிறப்புதான். ஆனால் அம்மாவினுடைய பதிவினை கேட்ட பிறகு நீ செய்வாயானால் இன்று மதியம் பனிரெண்டு மணிக்கு மேல் மாலை சூரியன் மறையும் முன் நீ செய்யலாம். என் தங்கமே, ஏற்கனவே செய்திருந்தால் மிகவும் சந்தோஷம். செய்யவில்லை என்றால் நிச்சயமாக இன்று சூரிய பகவானை வழிபட்டு அம்மா சொல்கின்ற இந்த ஒரு நாமத்தை நீ சொல்லிவிடு. என் தங்கமே, பொதுவாக சில குழந்தைகளுக்கு இந்த ரத சப்தமியினுடைய சிறப்பு என்னவென்று தெரியாது. பலவிதமான சிறப்புகளை தருகின்ற இந்த நாள் சூரிய ஜெயந்தி என்ற பெயரிலும் கொண்டாடப்படுகின்றது. வழக்கமாக தை மாதத்திலேயே இந்த ரத சப்தமி வந்துவிடும். ஆனால் இந்த ஆண்டு மாசி மாதம்தான் வந்திருக்கின்றது. இந்த நாளில் சூரியனை வழிபட்டு சூரிய நமஸ்காரம் செய்வது மிகவும் சிறப்பு. என் தங்கமே, இந்த நாள் எதற்காக கொண்டாடப்படுகிறது என்று அம்மா உனக்கு இப்பொழுது சொல்கின்றேன். இதனால் உனக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது என்றும் உனக்கு நான் இப்பொழுது தெளிவாக விளக்கி கூறிவிடுகின்றேன். என் தங்கமே, நிச்சயமாக மிகவும் அத்தியாவசியமாக வழிபட வேண்டிய நாட்களுள் ஒன்று ரத சப்தமி. திதிகளுள் ஏழாவது திதியாக வருவது சப்தமி. அதுவும் தை மாசம் மாசி மாதங்களில் வளர்பிறையில் வரக்கூடிய சப்தமியானது மிகவும் விசேஷமானது. இதை ரத சப்தமி என்று நாம் சொல்கின்றோம். அதாவது சூரிய பகவான் தன்னுடைய ரதத்தினை வடகிழக்கு திசையில் திருப்பக்கூடிய நாள்தான் ரத சப்தமி. இது சூரிய பகவானை வழிபட வேண்டிய மிகவும் மிகவும் முக்கியமான நாள். உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் இயங்குவதற்கு தேவையான அனைத்து ஆற்றல்களையும் வழங்கக்கூடியவர்தான் நம் சூரிய பகவான். ஒவ்வொரு ஆன்மாவுடனும் தொடர்புடைய இவர்தான் ஜீவாத்மாவை பரமாத்மாவுடன் இணையச் செய்து இறுதியாக மோட்சத்தை வழங்கக்கூடியவர்.
ரத சப்தமி என்றால் என்னவென்று உனக்கு இப்பொழுது சரியாக புரிந்திருக்கும். இன்னமும் உனக்கு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், என் குழந்தை, மகாபாரதத்தில் பீஷ்மரோடு அதிகமான தொடர்புடையது இந்த ரத சப்தமி. பாரத போரின் பொழுது போர்க்களத்தில் அம்பு படுக்கையில் கிடந்த பீஷ்மர் தன்னுடைய உயிர் பிரிவதற்கு உத்தராயண காலம் வரும் என்று காத்திருந்தார். உத்தராயணம் காலம் வந்த பிறகும் அவரது உயிர் உடலை விட்டு நீங்காமல் இருந்து கொண்டே இருந்தது. இதற்கு காரணம் புரியாமல் தவித்த பீஷ்மருக்கு விளக்குவதற்காக கிருஷ்ணரினுடைய அருளார் வியாசர் அங்கு வந்தார். அவர்தான் ரத சப்தமி வழிபாடு பற்றி பீஷ்மருக்கு விளக்கி கூறினார். வியாசர் சொன்னபடி பீஷ்மரும் இந்த உடலானது அதிக பாவங்களை சுமந்து கொண்டிருப்பதனால் உயிர் பிரியாமல் உள்ளது. அதனால் என்னுடைய பாவங்கள் அனைத்தும் எரிந்து இந்த உயிர் உடலை விட்டு நீங்கும் வகையில் அதிகமான வெப்பத்தை என் மீது பாய்ச்சி அருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். அதற்கு பிறகே அவரினுடைய உயிர் பிரிந்தது. என் குழந்தையே, தீராத நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள், நோயினால் நீண்ட காலமாக அவதிப்பட்டு வருபவர்கள், கொடிய நோய்களால் அகால மரணம் அடையாமல் இருப்பதற்கும் நம்முடைய உடல் ஆரோக்கியம் பெற்று வீட்டில் உள்ள வறுமை ஒழிந்து செல்வ வளம் பெருகுவதற்கு ரத சப்தமி நாளில் சூரிய பகவானை வழிபட வேண்டும். இந்த வழிபாட்டினை அனைத்து வயதினரும் செய்வது சிறப்பானது. ரத சப்தமி நாளில் புனித நீர்நிலைகளில் நீராடுவதும் மிகவும் சிறப்பானது. முடியாதவர்கள் எளிய முறையில் வீட்டிலேயே ரத சப்தமி வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். என் குழந்தை, ரத சப்தமி நாளில் எழுந்து சூரிய உதயத்திற்கு பிறகுதான் குளிக்க வேண்டும். இதற்கு பல வகையில் நாம் தெய்வங்களை வணங்குவதற்கு ஒரு உதாரணமாக நீ எடுத்துக்கொள்ளலாம். என் தங்கமே, இன்று மஞ்சள் கலந்த நீரில் குளிப்பது மிகவும் நல்லது. குளித்து விட்ட பிறகு சூரிய ஒளி படும் இடம் அல்லது பூஜை அறையில் ரதம் போன்று ஒரு கோலம் இட்டு மற்றும் சூரியன் மற்றும் சந்திரனை அரிசி மாவினால் வரைய வேண்டும். பச்சரிசி, துவரம்பருப்பு, வெல்லம் ஆகியற்றை வைத்து சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக படைத்து சூரிய பகவானுக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபட வேண்டும். என் தங்கமே, பெரிதாக மந்திரங்களை சொல்ல இயலாதவர்கள் அம்மா சொல்கின்ற இந்த ஒரு நாமத்தினை மட்டும் நீ சொல்லிவிட்டாலே போதும். ஓம் ஆதித்யாய நமக, ஓம் ஆதித்யாய நமக, ஓம் ஆதித்யாய நமக என்று.
உன்னால் முடிந்த அளவு இருபத்தி ஓரு முறை நீ சொல்லிவிடு. அதற்கு மேலும் சொல்வது உன்னுடைய விருப்பம். என் குழந்தையே, இந்த நாளில் சூரிய பகவானை மனதார வழிபட்டு உன்னுடைய வேண்டுதல்களையும் விருப்பங்களையும் அவரிடம் வைத்து நீ அதனை நிறைவேற்றிக்கொள். என் தங்கமே, உன் வராகி அம்மா உனக்கு வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை கொண்டு வந்து கொடுப்பவள். அதுபோலத்தான் இந்த நாளிலும் சூரிய பகவானுக்கு உரிய இந்த நாளை என் பிள்ளை நீ சரியாக பயன்படுத்திக் கொள். என் தங்கமே, எல்லா தெய்வங்களினுடைய அன்பும் அருளும் உனக்கு நிச்சயமாக தேவை. உன் வாழ்க்கையில் ஒருவேளை நான் நடத்தி கொடுக்காமல் உனக்கு அனுபவங்கள் வரட்டும் என்று காத்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்கள் கூட சூரிய பகவானால் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கப்படலாம். என் தங்கமே, எல்லா தெய்வங்களினுடைய அன்பையும் அருளையும் ஒரு சேர நீ பெற்று விட்டாயானால் உன்னுடைய வேண்டுதல்களும் விருப்பங்களும் உடனடியாக நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றதல்லவா என் தங்கமே. அதனால் இந்த மங்கள வெள்ளிக்கிழமையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த சிறப்பான நாளை நீ விட்டுவிடாதே. என் தங்கமே, அம்மா அதிகாலையில் செய்யவில்லையே என்று நினைத்து வருத்தப்படாதே. பனிரெண்டு மணிக்கு மேல் இன்று சூரிய பகவானினுடைய பார்வை உன் மீது இருக்க வேண்டும். அவ்வளவுதான். சூரியனை பார்த்து நீ எப்பொழுது அம்மா சொன்ன விஷயங்களை செய்தாலும் உன்னால் எதுவுமே செய்ய முடியவில்லை என்றாலும் கூட சூரிய பகவானை பார்த்து கையெடுத்து ஓம் ஆதித்யாய நமக என்று மட்டும் நீ சொல்லிக் கொண்டிரு. நிச்சயமாக அவரினுடைய அன்பையும் அருளையும் நீ பெற்றுக்கொள்வாய். உனக்கு வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைக்கின்ற பல கஷ்டங்கள், உன்னுடைய உடலில் இருக்கின்ற நோய்கள் எல்லாம் அவரினுடைய அந்த பார்வை உன் மீது பட்டவுடன் அப்படியே சரியாகிவிடும். என் குழந்தையே, உன் மனது எதை பற்றி நினைக்கின்றது என்பதனை நான் நன்கு உணர்ந்ததனால்தான் இத்தனை முறை உன்னிடத்தில் ஆணித்தரமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அம்மா, எத்தனை பூஜைகளை செய்துமே எனக்கு பலன் இல்லையே, இப்படி ஒரு பூஜையை நான் செய்துவிட்டால் மட்டும் எனக்கு பலன் கிடைக்குமா என்று, கிடைக்குமா கிடைக்காதா என்ற சந்தேகத்தை முதலில் வைக்காமல் நாம் நிச்சயமாக பெற்று விடுவோம் என்ற நம்பிக்கையோடு நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் குழந்தையின் வாழ்க்கையில் இந்த வராகி வந்தது எந்த அளவிற்கு உனக்கு மனதிற்கு நிம்மதியை கொடுத்திருக்கின்றதோ அந்த அளவிற்கு உன் தாயானவள் என்னுடைய வாக்கும் உனக்கு தினம் தினம் நல்ல நிம்மதியையும் நல்ல தெளிவையும் கொடுக்கும் என்று அம்மா நான் மனதார நம்புகின்றேன். என்னுடைய நம்பிக்கையில் பாதி அளவாவது நீ என் மீது வைக்க வேண்டும். நான் நீ என் வாக்கை கேட்டு நல்லபடியாக நடந்து கொள்வாய் என்று நம்புகின்றேன். நீயும் அம்மா நமக்கு நல்லது மட்டும்தான் சொல்வாள் என்ற நம்பிக்கையோடு என்னை வணங்கி என் வாக்கினை நீ கேட்டாலே போதும். இனி என்றுமே உனக்கு சந்தோஷம்தான். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.